வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் மௌஷிஃபா. என் தந்தையின் பெயர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். நான் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் குரான் மதரசாவில் ஓதுகிறேன். நான் இப்போ சொல்ல போகிற தலைப்பு வந்து இஸ்ரவேலரும் காளை மாடும். இஸ்ரவேல் சமூகத்தில் வந்து ஒரு செல்வந்தர் வந்து இருந்தார். அவருக்கு வந்து குழந்தைகளே இல்லை. அவரோட சகோதரன் மகன் தான் உண்டு. அந்த செல்வந்தர் வந்து இறந்துட்டா அந்த சொத்துக்கள் ஃபுல்லாகவே அந்த சகோதரன் மகனுக்கு தான் போய் சேரும். அந்த சொத்து மேலே அதிக மோகம் கொண்டதுனால அவன் வந்து அவனோட சித்தப்பா வந்து கொலை செஞ்சுட்டான். கொலை செஞ்சு அடுத்த நாள் என்னோட சித்தப்பாவை காணோம் அப்படின்ட்டு பொய்யான நாடகத்தை நடித்தான். அந்த ச- அந்த சடலத்தை பார்த்து கத்தினான். என்னோட சித்தப்பா இறந்த பகுதியில் வாழ்ந்தவங்க தான் என்னோட சித்தப்பாவை கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு பொய்யான பழியை தூக்கி அந்த ஊர் மக்கள் மேலே போட்டான். இதனால் வந்து இரு பிரிவினருக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை உருவாகும் நிலை ஏற்பட்டது. இது எல்லாத்தையும் போய் மூசா நபியிடம் சென்று சொன்னாங்க. மூசா நபி வந்து அல்லாஹ்விடம் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் வந்து ஒரு மாடு அறுக்குமாறு கட்டளையிட்டனர். இதை கேட்ட ஊர் மக்கள் வந்து கொலையாளியை பற்றி விசாரிக்க சொன்னால் மாடு அறுக்க சொல்கிறீங்களே, என்ன எங்களை நக்கல் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு நபி எதிர்த்து கேட்டாங்க. அதுக்கு நபி சொன்னாங்க, அறிவில்லாதவன் தான் அல்லாஹ்வின் பேரை சொல்லி பொய் சொல்லுவான். நான் என்ன அப்படியே அறிவில்லாமல் இருப்பதை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்றார் மூசா நபி. அந்த மக்கள் வந்து நபி கூறியதற்கு கட்டுப்பட்டு மாடு அறுத்திருக்கலாம். ஆனால் அதை விட்டு விட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டாங்க. மாடு என்றால் எத்தகைய மாடு என்று கேட்டனர். அதற்கு அது வந்து கிழடும் அல்ல கன்றுக்குட்டி இல்லை, இரண்டிற்கும் இடைப்பட்டுள்ள வயதுடையதாக இருக்க வேண்டும் என்று மூசா நபி கூறினார். அது என்ன நிறமுடைய மாடு என்று கேட்டனர். அது வந்து பார்ப்பவங்களை வந்து பரவசப்படுத்தக்கூடிய கரு மஞ்சள் நிற மாடு என்று பதில் வந்தது. அந்த மாடை பற்றி விசாரிச்சாங்க. அந்த மாடு வந்து நிலத்தை உழவோ விவசாயத்திற்கு நீர் ஊற்றவோ இருக்கக்கூடாது, குறைகளோ தழும்புகளோ அற்றதாக இருக்க வேண்டும் என்று மூசா நபி கூறினார். அந்த மா அந்த மக்கள் வந்து அந்த மாடை அறுக்க வந்து முடிவு செஞ்சாங்க. நிறைய வர்ணனைகளுடைய மாடை தேடி அலைஞ்சாங்க. நிறைய காசு பணம் கொடுத்து அந்த மாடை வாங்கி அறுத்து அதில் உள்ள ஒரு பகுதியை எடுத்து இறந்தவன் சடலத்தின் மேலே அடித்தாங்க. அடித்த உடனே அந்த இறந்தவர் வந்து திரும்பி உயிர் பெற்று, என்னை கொலை செய்தவன் வந்து என்னோட சகோதரன் மகன் தான் அப்படின்ட்டு வந்து கொலையாளி வந்து அடையாளம் காட்டினான். திருப்பி அவரது உயிர் வந்து போய்விட்டது. கொலையாளி வந்து வசமாக சிக்கி கொண்டான். அவனோட பண ஆசை வந்து அவனுக்கு அழிவை கொடுத்தது. அவன் தண்டனை பெற்றான். இதன் மூலம் அல்லாஹ் வந்து இறந்தவர்களை வந்து திருப்பி உயிர்ப்பிப்பான் என்பதையும் அவர்கள் கண்ணால் கண்டார்கள். இப்பவும் அவங்க வந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு இயல்பு உள்ளவர்களாக மாறவில்லை. இதை வந்து அல்லாஹ் வந்து சூரா பக்கரால அறுபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து எழுபத்தி மூணாவது வசனம் வரை கூறுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எனக்காக துவா செய்யுங்க, என் கல்விக்காக துவா செய்யுங்க, என் பெற்றோருக்காக துவா செய்யுங்க, என் உஸ்தாதுக்காக துவா செய்யுங்க, என் மதரசா வளர்ச்சிக்காக துவா செய்யுங்க, பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.